வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை பண்பலை நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் டாக்டர் சுமதி மாறன், அரசு thiruvarvur மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பேராசிரியராகவும் மகப்பேறு மருத்துவத்துறையின் தலைவராகவும் பணியாற்றி வருகிறேன்.
ஓகே மேம், இப்போ வந்து எத்தனை வருஷமாக இந்த மருத்துவத்துறையில் இருக்கீங்க? உங்களுடைய பயணம் எப்படி இருக்குது மேம்?
நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மருத்துவராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். இருபது ஆண்டுகளாக வந்து மகப்பேறு துறையில் பணியில் இருக்கிறேன். நான் என்னுடைய பயணம் வந்து ஒரு மிக சவால்கள் நிறைந்த பயணம்தான். பட் அதை வந்து day to day we are facing it.
Okay ma'am, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில் சேஃப் மதர்ஹுட் டேல இணைஞ்சிருக்கோம். ஸோ இந்த டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன மேம்?
இந்த டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணம் வந்து ஒரு தாய்மைக்கான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை சேஃப் மதர்ஹுட், அதாவது தாய்மை அடையும் பெண்கள் வந்து இறப்பு விகிதத்தை குறைக்கிறதுக்காகவும் பிரசவ காலங்களில் நடைமுறைகளை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுது.
ஓகே மேம், இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சேஃப் மதர்ஹுட் டேயில் கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி நம்ம நிறைய பேசணும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன மேம் கர்ப்ப காலத்தில்?
கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து நிறைய சவால்களை எதிர்கொள்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க ஒவ்வொரு இதையும் வந்து மூன்று மாதங்களாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா கர்ப்ப கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அபார்ஷன்ஸ் ஆகலாம், ப்ளீடிங், அதுக்கப்புறம் வந்து நிறைய வாந்தி எடுத்து ஹைப்பரமிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. நிறைய வாந்தி எடுக்கிறனால அவங்க அட்மிஷன் கூட ஆகலாம். அப்புறம் இரண்டாவது மூன்று மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பகால நீரிழிவு நோய் இப்போதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய உயர் ரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் வந்து நஞ்சுக்கொடி வந்து கீழே தனியாக பிரிகிறதுனால ஏற்படக்கூடிய கர்ப்பகால உதிரப்போக்குகள் ஏற்படலாம். கர்ப்ப காலத்தில் உயர் ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுனால உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுறதுனால அவங்களுக்கு வந்து மூளையில் வந்து ரத்த கசிவு மற்றும் வலிப்பு வியாதி, இந்த மாதிரி நிறைய சவால்களை வந்து எதிர்கொள்கிறோம்.
கர்ப்ப காலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்கள் அவசியமாக எடுத்துக்க வேண்டிய உணவுகள் என்னென்ன இருக்குது மேம்?
பெண்கள் அவசியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் அப்படின்னா முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னாக்க அவங்க வந்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கணும். மூன்று வேளையுமே வந்து அரிசி சார்ந்த உணவுகளை தவிர்த்துட்டு ஏதாவது ஒரு வேளையாவது, அதாவது மார்னிங் பர்டிகுலராக காலை உணவை வந்து அவங்க வந்து சிறுதானியங்கள் கலந்த உணவுகளை எடுத்துக்கலாம். லைக் ராகி, சோளம், கம்பு, இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி உணவுகளை வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு மதிய உணவு வந்து எப்போவுமே அரிசி அரிசி உணவாக எடுத்துக்கலாம். அதில் வந்து எப்படியும் ரெண்டு காய், ஒரு கீரை, ஒரு காய், புரச்சத்து புரதச்சத்து இதையும் வந்து அவங்க எடுத்துக்கணும். இரவு உணவு வந்து எப்போவுமே அவங்க வந்து ஆவியில் வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது.
ஓகே மேம், இப்போ வந்து கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்னென்ன உணவுகள் அவசியமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதே நேரத்தில் என்னென்ன உணவுகள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணி.
ஆமாம், நிறைய உணவுகள் வந்து அவங்க த கர்ப்ப காலத்தில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
முக்கியமான பார்த்தோம்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்க உணவுகள், உப்பு, காரம், புளிப்பு அதிகமாக இருக்க உணவுகளை வந்து அவங்க தவிர்க்கிறது நல்லது. ஏன் ஏன்னு சொல்லணும் அப்படின்னா, உப்பு அதிகமாக இருக்க உணவுகளை எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகள் like sweets, chocolates, ice creams, cool drinks, fresh juice இதெல்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவு நோய் வந்து நிறைய இப்போ வந்து வருது. அதனால் அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் மாவு பொருட்களால் மைதா உணவுகள் like bakery items, chocolate, biscuits, rusk, bread, bun இதெல்லாம் எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் ஏற்படுது. அப்புறம் ஸ்பைசியான ஃபுட்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்ன் வந்து அதிகமாகுது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
கர்ப்ப காலம் அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுடைய காலகட்டத்திலையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் அவங்க செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
செய்யக்கூடாத விஷயங்கள்னா இப்போ வந்து நேரம் தவறி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப தவறு. கரெக்டான நேரத்தில் கரெக்டான அளவை சாப்பிடணும். ம மருத்துவர் பரிந்துரைக்கிற மாத்திரைகளை வந்து அவங்க கரெக்டாக எடுத்துக்கணும். நிறைய பேர் வந்து அதை எடுக்காமல் விட்டுறாங்க, அதுலேயும் பிரச்சனைகள் வருது. அப்புறம் வந்து நைட் வந்து இரவு உணவை வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நேரம் கழித்து தூங்குறது, அப்புறம் காலையிலேயும் ரொம்ப நேரம் கழித்து எந்திரிக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பொதுவாக வந்து ப்ரெக்னென்சியை வந்து ஒரு வியாதி மாதிரி பார்க்காம, pregnancy is a physiological state, physiological condition தான். வியாதி மாதிரி நினைக்காம நார்மலாக அவங்க எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நார்மலாக அவங்க பண்ணலாம். எக்ஸப்ட் ரொம்ப few conditions, one or two conditions தவிர கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்ன்றது அவசியம் இல்லை. அவங்க எல்லா வேலைகளையுமே நார்மலாக நார்மல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கலாம் அவங்க.
கர்ப்ப காலத்தில் பெண்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கும். ஸோ என்னென்ன ஸ்கேன் பண்ண வேண்டியது அவசியமானது?
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஸ்கேன் அப்படின்றது தேவையில்லை. பட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு வாரங்களுக்குள்ளே கர்ப்பத்தை உறுதி செய்கிறதுக்காக ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பன்னெண்டு வாரங்களில் வந்து என்டி ஸ்கேன் அப்படின்ற ஒரு ஸ்கேன் வந்து பண்ணுவோம். அது வந்து ஏதாவது குரோமோசோமல் டிஸார்டர்ஸ் குழந்தைக்கு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஸ்கேனு. அடுத்து பதினெட்டுலேருந்து இருபது வாரங்களில் வந்து அனாமலி ஸ்கேன் அப்படின்ற குழந்தைகளுக்கு குழந்தைக்கு வந்து ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்ற ஸ்கேன் வந்து அவசியம் பண்ணணும். அடுத்து வந்து குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு முப்பது வாரத்தில் ஒரு ஸ்கேன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து கடைசி நாற்பது வாரங்களுக்கு மிக அருகாமையில் ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது வாரங்களில் குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்குது, குழந்தையை சுற்றி நீர் நீர் அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
Okay ma'am. இப்போ வந்து பிரசவிக்கக்கூடிய தருவாய் அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய பெண்கள் பயப்படக்கூடிய ஒரு தருவாயமும் அதுதான் இருந்துட்டுருக்கு. ஸோ அந்த டைமில் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன மேம்?
உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கான காரணங்கள் நிறைய நிறைய இருக்குது. முக்கியமான காரணங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் ஏற்படுற உயர் இரத்த அழுத்தத்தினால வலிப்பு நோய் வரலாம், மற்றும் வந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் நிகழலாம். அதுக்கப்புறம் வந்து சில லேடிஸ் வந்து அதிகமான மகப்பேறு, அதாவது மூன்றாவது குழந்தை, நான்காவது குழந்தை அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு வந்து பிபிஹெச் வரலாம். பிபிஹெச்னா போஸ்ட்பார்ட்டம் ஹெமரேஜ்னு சொல்லுவோம். அதாவது அதிகமான உதிரப்போக்கு ஏற்பட்டு மரணம் ஏற்படலாம். அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட்ஸ்க்கே வந்து வேறு ஏதாவது ஹார்ட் டிசீஸ் இல்லை லங்ஸில் ஏதாவது ப்ராப்ளம், இருதய பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து உயிரிழப்புகள் ஏற்படலாம்.
மோஸ்ட்லி இந்த உயிர் இழப்புகளை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் மேம்?
என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதுக்குண்டான இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே பிளட் பேங்க் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாம் இப்போ வந்து உயர் ரத்த அழுத்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் அது எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டான மாத்திரைகளை எடுத்துக்கணும். Patients also should be aware.
ஒவ்வொரு பெண்களுக்குமே, அதுவும் குறிப்பாக இந்த கர்ப்ப காலகட்டத்தில் எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் அவசியமோ அதே அளவுக்கு மன ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ வந்து இந்த கர்ப்ப காலகட்டத்தில் மன அழுத்தத்திலிருந்து விடுதலை அடைஞ்சு பெண்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மன அழுத்தத்தை அவங்களா உருவாக்கிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. அது மாதிரி அது மாதிரி ப்ரௌஸ் பண்ணி அவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு மன அழ மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அது வந்து ரொம்ப மிகவும் தவறு. அவங்க வந்து எது என்ன சந்தேகமாக இருந்தாலும் மருத்துவரை கேட்டு மருத்துவர்கிட்டேருந்து தெளிவடைந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அண்டை வீட்டார் சொல்கிறதையும் கேட்டுட்டு அவங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அப்புறம் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளையும் ரொம்ப அதிகப்படுத்தாமல் இந்த நேரத்தில் அமைதியாக மன அமைதியோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. சிறிய பிரச்சனைகளை பெருசுபடுத்தாமல் இருக்கிறது அவங்களுக்கும் அவங்க குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து இனிமையான இசையை கேட்குறது, நல்ல புத்தகங்களை வாசிக்கிறது, நல்ல சிந்தனைகளோடு இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக குழந்தையும் நல்ல சிந்தனைகளோடு வளருன்றது என்னோட கருத்து.
இப்போ நிறைய சொன்னீங்க, ப்ரௌஸ்லலாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓனாக அவங்களே செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க, அவங்களா பார்த்துட்டு வந்து டாக்டர்ஸ் கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் உங்ககிட்ட என்ன மாதிரியான கேள்விகள் அதிகமாக நான் இந்த மாதிரி பார்த்தேன் கேட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க நிறைய. ஒவ்வொரு ஒவ்வொரு கன்சல்டேஷன் அப்போவும் எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஆக்சுவலாக பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறத விட இந்த கொஷின்ஸை அட்ரஸ் பண்ணுறது தான் எங்களுக்கு பெரிய சேலஞ்சாகவே இருக்குது இப்போல்லாம்.
ஓகே மேம், என்ன மாதிரியான கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க அவங்க?
அந்த ஸ்கேனில் உள்ள ஃபைண்டிங்ஸ் எல்லாம் அவங்களே வந்து ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது எங்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும், அது ஒரு ஆபத்தில்லாத விஷயமா தான் இருக்கும். ஆனால் அவங்க அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அது ரொம்ப அதில் வந்து நிறைய அன்வான்ட் திங்ஸ்லாம் அவங்க சொல்லும்போது அதை நினச்சி அவங்க ரொம்ப பயந்துக்கிறாங்க.
ஓகே மேம், இப்போது இதெல்லாத்தையுமே தாண்டி ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்?
கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தாக்கா, அவங்க வந்து கரெக்டான செக்கப் வந்து போகணும். மாதம் மாதம் ஒரு செக்கப் வந்து செவன் மந்த்ஸ் வரைக்கும் அவங்க போகணும். செவன்த் மந்த்துக்கு அப்புறம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து அவங்க செக்கப் போகணும். லாஸ்ட் மந்த் வந்து வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க கண்டிப்பாக செக்கப் போகணும். அப்புறம் வந்து மாத்திரைகளை கரெக்டாக உட்கொள்ளணும். அப்புறம் நல்ல உணவுகள் எடுத்துக்கணும் அவங்க அப்படின்றது அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம்.
இப்போ டாக்டர்ஸ் டேப்லெட் கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த காலத்துலலாம் இவ்வளோ டேப்லெட்ஸ் யாரும் எடுத்துக்கல, இந்த காலத்தில் ஏன் இவ்வளோ டேப்லெட் கொடுக்குறாங்க, ஸோ இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க கண்டிப்பாக அயன் மாத்திரையும் கால்சியம் மாத்திரையும் கண்டிப்பாக எடுத்துக்கிறது அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அயன் வந்து போடாம இரும்புச்சத்து மாத்திரை எடுக்காமல் இருந்தாங்கன்னா கடைசி நிமிஷத்தில் அவங்களால எது ஒரு ஒரு உதிரப்போக்கு அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னா அவங்களால தாங்க முடியாமல் நமக்கு மரணம் கூட சம்பவிக்கலாம். அதனால தான் ரொம்ப முக்கியமாக அவங்க இரும்புச்சத்து மாத்திரை, கால்சியம் மாத்திரை எடுத்துக்கணும்னு வலியுறுத்துகிறோம்.
நீங்கள் நிறைய கர்ப்பிணி பெண்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்கள் ஃபேஸ் பண்ணதில் ரொம்ப இது பற்றின அவேர்னஸ்லாம் அவங்க கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னா என்னவா இருக்கும்?
அவேர்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா உணவு சம்மந்தமானது தான் அவேர்னஸ் கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு வந்து உணவில் வந்து சால்ட்டு, அதாவது உப்பு அதிகமாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியல. சில உணவுகள் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் நம்ம சொல்கிறோம், அதாவது ஊறுகாய், கருவாடு, அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸு அதெல்லாம் அவங்க நிறைய எடுத்து எடுத்துக்கும் போது அவங்க பேசிக்காகவே அவங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் அதிகமாகுது. அதனால அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம வந்து கர்ப்ப காலத்தில் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகள், லைக் அவங்க வந்து canned foods, canned drinks, cool drinks, ice cream, chocolates, cakes, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எப்படி நான் கெடுதல் அப்படின்னாக்கா, ஃப்ரெஷ் ஜூஸில் எப்பயுமே நல்லா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சர்க்கரை போடுறாங்க. அது இவங்களுக்கு தெரியறதில்ல, கண்ணுக்கு தெரியாத ஒரு இது. ரெண்டாவது அதில் வந்து நார்ச்சத்து கிடையாது. பழங்களை அப்படியே எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதே வந்து நம்ம ஜூஸாக கன்வெர்ட் பண்ணி குடிக்கிறது வந்து அவ்வளோ ஆரோக்கியம் கிடையாது.
Okay ma'am. பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு சேஃப் மதர்ஹுட் டேல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ பொதுவாக ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு எல்லாருக்கும் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்?
ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நான் சொன்ன மாதிரி நல்ல உணவுகளை எடுத்துக்கங்க. எடுக்க எடுக்கக்கூடாத உணவுகளை எல்லாருமே தவிர்க்கிறது நல்லது. அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். நிறைய ஜங்க் ஃபுட்ஸு, இப்போ மாடர்ன் டே ஃப்ரைட் ஃபுட்ஸு அந்த மாதிரி இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடுறது உங்களோட உடல்நிலைக்கு உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆக்டிவாக இருக்கிறது, ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் உங்களோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இதுவரையும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் கர்ப்பிணி பெண்களில் நீங்கள் பார்த்த ஏதாவது இப்போ நினைவு கூறக்கூடிய அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
சமீபமாக வந்து நினைவு கூறக்கூடிய அனுபவம்னா, ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அவங்க கல்யாணம் ஆகி ஒரு பன்னெண்டு வ பன்னெண்டு வருடங்கள் ஆயிருந்தது. அப்படி இருந்தும் அவங்க வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் எனக்கு வந்து நார்மலாக வலி வந்து நார்மல் டெலிவரியே நான் ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. கடவுளோட அருளால் அவங்களுக்கு நல்ல விதமாக அவங்களுக்கு வந்து நல்ல வலி வந்து அவங்க நல்ல நார்மல் டெலிவரி ஆனாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து திரும்ப மறுபடியும் அவங்க கன்சீவ் ஆகி மறுபடியும் ரெண்டாவது தடவையும் அவங்க நார்மல் டெலிவரி ஆனாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான அனுபவமாக பகிர்ந்துக்கிறேன்.
Okay ma'am. இப்போ இதுவரையும் இந்த மதர்ஹுட் டேல நிறைய நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. பொதுவாக ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ மருத்துவர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
மற்ற பெண்களோட வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பெண்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. கேரியரையும் அட் the same time குடும்பத்தையும், குடும்பம் குழந்தை பேர் எல்லாத்தையும் கேரியர் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறானது. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் குழந்தை பேருன்றதே கொஞ்சம் அரிதாயிட்டு இருக்குது. அதனால வந்து முதல்ல அவங்க வந்து குடும்பம், குழந்தை பேரை முடிச்சுக்கிட்டு முப்பது வயசுக்குள்ளே அந்த ரெண்டு அந்த விஷயங்களை முடிச்சுக்கிட்டு முப்பது வயசுக்கு மேலே கண்டினியூஸாக வந்து கேரியரில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அட் the same time அவங்க வந்து ஸ்டடீஸ், பெண்கள் வந்து அவங்களோட ஸ்டடீஸ் தான் அவங்களுக்கு எல்லாமே, அவங்களோட படிப்பு தான் அவங்களுக்கு வந்து ஆணி வேறு. படிப்பு அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிறதுல அவங்க என்றைக்குமே பின்தங்கக்கூடாது. அவங்களோட திறமைகளை கண்டினியூஸாக அவங்க வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து எப்பயும் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவங்க உருவாக்கிக்கணும்.
Okay ma'am. இதுவரையும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய மருத்துவ பயணம் பற்றின தகவல்களையும் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
Adiraifm நேயர்களுக்கு என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க, கெட்ட உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறேன். பல நல்ல விஷயங்களை அதிரை பண்பலை நேயர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பளித்த அதிரை பண்பலைக்கு எனது நன்றிகள்.